மகாமகோபாத்தியாய ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரி அவர்கள் தன்னோட வேதிக் பிரேயரோட எல்லாரையும் இன்வோக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுவார்.
சசீயாயதாமாஸ்மின் ராஷ்டிரே
राष्ट्रे राजन्यैषव्यः
शूरो महारथो जायतान्दोद्धि ओढानड्वानाशः
धीतेन पुरन्धिर्योषा जिष्णोरथेष्ठा सभेयो युवास्य यजमानस्य वीरो जायतां निकामे निकामेन पर्जन्यो वर्षतु फलिन्यो न ओषधयः पच्यन्ता योगक्षेमो नः कल्पता योगक्षेमो नः कल्पतामित्याह।
जायतान्निका योग कल्पते हवै तत्र प्रजाभ्यो योगक्षेमः यत्रैतेन यज्ञेन यजन्ते।
कल्पते ह वै तत्र प्रजाभ्यो योगक्षेमः यत्रैतेन यज्ञेन यजन्ते।
ஓம்.
சாஸ்திரிகள் மாமா இப்ப வந்து நிறைய நல்ல விஷயங்களை எப்பவுமே இந்த சபையில இந்த மாணவர்களுக்கு எடுத்துரைப்பார். இந்த வருஷம் அவருடைய அந்த ஸ்பீச் கேட்கறதுக்காகவே நிறைய பேர் இன்னைக்கு ஈவினிங் வந்திருக்கா. அவசியமா சொல்லணும்.
காமேனி காமேன பர்ஜன்யோ ர்ஷது ஃபலன்யோ நவோஷதய பச்சந்தாம் யோக ந கல்பதாம். பதினேழுங்கிறது நல்ல பெரிய ஒரு நல்ல நம்பர். பதினேழு அக்ஷரங்களோட கொண்டதுதான் நம்ம வேதத்தினுடைய எசன்ஸே இருக்கிறது. அங்க யோவே ஆஷாவயே சதுரக்ஷரம் ஷௌஷடிதி சதுரக்ஷரம் யஜேத்யக்ஷரம் ஏ யஜாமஹ இதி பஞ்சாட்சரம் யக்ஷரோ வஹட்காரः ஏஷ வை சப்ததச பிரஜாபதிः. பதினேழு ஆஷ்ராவயா அஸ்து ஷௌஷடே யஜ ஏ யஜாமஹே ஓஷட் என்று பதினேழு எழுத்துக்களோடு கூடினதாக யாகங்கள்ல எல்லாத்துக்கும் உபயோகப்படக்கூடியதான் மந்திரம். இந்த பதினேழு அக்ஷரங்களை சேர்த்து பெருசாக இதனால் விஷ விஷயங்கள்லாம் நிறைய சொல்லிருக்கார் மூணாம் காண்டத்தில். அப்படிப்பட்ட பதினேழுங்கிறது பெரிய நம்பர்ல. இந்த விஷயம் பதினேழாவது வருஷம் இந்த Om Charitable Trust ங்கிறது ஆரம்பிச்சது தொடர்ந்து நடந்துருக்கு. ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு விதமான நிகழ்ச்சிகள்லாம் புதுசு புதுசாக நடந்துட்டு. இந்த தடவை ஜுகல்பந்திங்கிறது விசேஷம் பண் பண்ணுறார். எல்லா வேதத்திலையும் சேர்ந்து ஒவ்வொரு பாதத்தை ஒவ்வொருத்தர் சொல்கிறது, ஒரு ஒரு பாதத்தை ஒரு சொல்கிறது, இன்னொரு பாதத்தை இன்னொருத்தர் சொல்கிறது, ரெண்டாவது மூணாவது பாதத்தை ஒருத்தர் சொல்றது, நாலாவது பாதத்தை ஒருத்தர் சொல்கிறதுன்னு நாலு தினசாக ஒரு புது தினசான ஏற்பாடு. புது தினசாக ரொம்ப பழசாக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்தது, அதுவும் நல்லா இருந்ததுன்னு. இந்த தடவை என்ன விசேஷம்னு கேட்டால், நாம் சந்தியாவந்தனம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம், ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு பிரார்த்தனையை பண்ணி சுவாமியை பிரார்த்தனை பண்ணுறோம். அப்படி பார்க்குறத தினம் இதுக்கு பிரார்த்தனை பண்ணணும், சுவாமி எதுக்கு தினம் பிரார்த்தனை பண்ணணும்? ஒரு நாள் பிரார்த்தனை பண்ண போகிற வருஷம் வருஷம் பூராவுக்கும் சௌக்கியமாக இருக்கலாம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டு வேதம் ஒழுங்காக பதில் சொல்றீங்க. ஓம் நக்தமுபதிஷ்டதே ந பிராதः சகம் ஹிணக்தம் சிருஜ்யந்தே சஹஸ்ரே யாகிஷ்ய பாபீயாகிஷ்யாசதே ஜோதிர்வா அக்னிஸ்தமோ ராத்திரியன்னக்தமுபதிஷ்டதே ஜோதிஷ இவ தமஸ்தரதி உபஸ்தேயோக்னி நோபஸ்தேயா இத்யாஹோ.
तते तस्सगुं व्रतानि
ஒவ்வொரு தடவையும் சுவாமி சுவாமி பிரார்த்தனை பண்றதும் ஒவ்வொரு தெய்வங்களை பிரார்த்தனை பண்றது, ஒரு ஒரு தடவையும் தினம் பிரார்த்தனை பண்றது எதுக்காக? சொன்னதையே திருப்பி சொன்ன ரிப்பிட்டேஷன் பேர். எதுக்காக தினம் சொல்றது அப்படின்னு உபஸ்தேயோக்னி. உபஸ்தேயம்னா நமக்கு பிரார்த்தனை பண்ணி அடைய வேண்டிய பிரார்த்தனைகளை கேட்கக்கூடிய வாக்கியங்களுக்கு தான் உபஸ்தேயா அக்னிஹி. அந்த அக்னியை தினம் உபஸ்தானம் பண்ணணும், சந்தியாவந்தனே மிச்சம். இதை பண்ணலாமா பண்ணலாமா சந்தேகம். சந்தியாவந்தனம் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி. உபஸ்தேயோக்னிஹி ந உபஸ்தேயா, பண்ண வேண்டாம்னு சொல்லுது. அதுக்கே மனுஷா ஏன் மையோ ஹர ஹராஹத்யா அதைனையா.
यो हरहराहत्या अथैनं याचति।
ஒரு சாதாரண மனுஷன் பெரிய மனுஷாட்ட போய் நிறைய விஷ் டொனேஷன் வேணும், Om Charitable Trust டுக்கு நிறைய வேண்டியிருக்கு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணியோ பிரார்த்தனை பண்ணாமலோ தானாக கிடைக்கக்கூடியதை பிரார்த்தனை பண்ணுறதா அங்கே என்ன பண்ணுறா, அங்கே நாம் அதை உபஸ்தானம் பண்ணி கேட்கறதுங்கிறது வாஸ்தவம். ஆனால் கேட்கறது திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருந்தோம்னா அவள் திருப்பி திருப்பி நம்ம கொடுக்குறாளே கொடுக்குறாளேன்னு தோணிப்படுது. ஒரு தரம் கொடுத்துட்டாக்கா இப்போதானே கொடுத்தேன், அடுத்த வருஷம் ஜெய ஜெயந்தி இப்போ வந்துட்டல அப்படின்னுப்பான். அப்படின்னு பேசினாக்க என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணி உபசேயோக்னிஹி பிரார்த்தனை பண்ணலாம். ஆனால் நோபசேயா ஒருத்தரையும் கேட்காம நாம கிடைச்சதை பண்ணுறது, கொஞ்சமாக பண்ணுறது அப்படின்னு பண்ணாக்க பெரிய ஸ்கேலில் பண்ணணும், ஹோம் சேரிட்டி மாதிரி பண்ண முடியுமான்னு. அப்படி பண்ணுறதா என்ன நோபசேயா இத்தியாஹோ. ஒத்திரியும் கேட்காமல் எல்லா காரியங்களும் நாமே பண்ணுறது அப்படின்னு இருந்தால் என்ன பண்ணான்னா, அப்போ கொஞ்சம் செல்ல விடுவோம், கொஞ்சம் கேட்டுனே வந்தான்னா ஒரு தான் கேட்பான், ரெண்டு தான் கேட்பான், நாலு தான் கேட்பான். கேட்கும் பொழுதெல்லாம் கொடுத்துட்டே இருந்தான்னு அவனுக்கும் கஷ்டம், இவனுக்கும் கஷ்டம். அதனால பேசாமல் விட்டுடலாம். நோ பஸ் அப்போ தேவானஹர ஹரியாஜதி.
अथ को देवानहरहर्य नहरहर्य
நாம் அடிக்கடி போய் அவரை கேட்கறதுங்கிறது தொந்தரவு பண்ண வேண்டாம். நாம் ஒத்திரையும் கேட்காம இருக்கிறது நிம்மதியாக இருக்கிறதுன்னு ஒரு கட்சி கேட்டு
तस्मान्नो यः।
தஸ்மான்னோ உபஸ்தேயா உபஸ்தயம் உபஸ்தானம் பிரார்த்தனை பண்றதுங்கிறது இல்லாமல் நடத்தி விடுறது.
अथो खल्वाहुः अथो खल्वाहुः आशिषे वैकयजमानो यजत।
அப்போ அதோ கல்வாஹம் மனுஷ்யாயேன்மை மெய்கஞ்சயமானோ யதைதி. இப்போ உபஸ்தே உபஸ்தயம் அந்த கொடுக்கறது கொடுத்துட்டான்னா கொடுத்துட்டு அப்புறம் கஷ்டப்படுவான், ஏன்டா கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம் அப்படி இல்லாத இல்லாமல் இருக்க நோ உபஸ்தேயா இல்லாமல் பண்ணினாம பண்ணலாமான்னு நினைச்சா
आशिषे
மனுஷா ஏன் மனுஷானாலும் உள்ளவன் எடுத்து கொடுத்துட்டே இருந்தான்னா குறைஞ்சு போயிடும். அப்புறம் குறைஞ்சு போயிடுமே என்ன பண்றதுன்னு அவன் கஷ்டப்பட்டான்னா அதுக்காக வேதவான் சரியே யோஹராஹத்யாசை நெய்யாச்சதி சன்வீதமுபாச்சதி அதகோ தேவானஹரரியாஜ. தினமும் கேட்காம ஏதோ ஒரு நாள் ரெண்டு வருஷம் நாலு வருஷம் கேட்டாக்க சந்தோஷமா இருக்கான்னு பார்த்தா அது போறல. அதனால நோபஸ்தி உபஸ்தானம் பண்ண வேண்டாம்னு உங்களுக்கு முடிவெடுத்தார். அதுக்கு என்ன
अथो खल्वाहुः आशिषे आशिषे वैकयजमानो यजत इति।
மனுஷா மனுஷ எஜமானோ ஒரு ஈஸ்வரனா இருக்கக்கூடியவன், ஈஸ்வரன் இருக்கிறவனுக்கு என்ன என்ன வழக்கம்னு கேட்டால் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கணும். இதுதான் ஈஸ்வரன் பேர். ஈஸ்வரன் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கிறவனுக்கு தான் ஈஸ்வரன் பேர். அந்த மாதிரியில் மறந்து
आशिषे वैकयजमानो यजत इति।
மைக்கன் கிடைக்க வேண்டியதை கொடுக்கறதுக்காகத்தான் பெருக்க எஜம் ஆஹிதாக்னே ராசி எல்லாத்தையும் கேட்கறதுக்காக தான் ஆஹிதாக்னியா இருக்கவர் அக்னிஹோத்ராதிகள் பண்ணவனுக்கு நிறைய ஐஸ்வர்யங்கள் கொடுக்கணும்னு கேட்கிறாருனாக்கா அதை கட்டாயம் கொடுத்தானா ஆகணும்.
एषा खलु वा आहिताग्ने राशि
அவன் எப்பவும் எடுக்க எடுக்க குறை குறைக்காத ஐஸ்வர்யம் இருந்தா அக்னி அக்னிக்கு ஐஸ்வர்யமே அக்னினாலும் ஒரு
ஸ்ரீயமிச்சேத்
செய்யமிச்சே புதாசனா, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுனாலும் வேணும். ஒரு சியம் ஞானமிச்சே மகேஸ்வரா, மோட்சமிச்சே ஜனார்தன்.
ஞானமிச்சேத் மகேஸ்வராத் மோக்ஷமிச்சேத் ஜனார்தனாத்.
ஞானம் வேணும்னா பரமேஸ்வரன் வேணும்,
பரமேஸ்வரன் மோக்ஷம் பெருமாள் ஜனார்தன்.
மோட்சம் வேணும்னா பெருமாட்ட வேணும். இதுல ஒரு விசேஷம் என்னன்னா, மோட்சம் வேணும்னா நாராயண வேணும்,
ஞானம் வேணும் பரமேஸ்வரன்.
ஞானம் வேணும்னா பரமேஸ்வரன் வேணும். எது வசத்தின்னு கேள்வி. சுபான உயர்ந்தவரா உயர்ந்தவரான்னு. அதனால ஞானத்தை ஞானம்தான் ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு ஏன்னு கேட்டா, ஞானம் இருந்துட்டுன்னா மற்றதெல்லாம்
என் விஞ்ஞானே சர்வமிதம் விஞ்ஞானம்.
இல்லை இல்லை அவர் தெரிஞ்சாக்க மோட்சம் விஷய மோட்சத்தை அவர் கொடுக்கிறார்னா மோட்சத்தை கொடுக்கறதுக்கு காரணமாக உள்ள பணத்தை இவர் கொடுக்கிறார். சியமிச்சே சுதாசனாத்தன்னு இவர் பணத்தை நிறைய கொடுத்துட்டாருன்னா எவ்வளவு வேணா செக்கு எழுதினே இருக்கலாம், வந்துட்டே இருக்கு.
உதாசனா
அதனால சேமிச்சே சுதாசனாத்துங்கிறது ரொம்ப விசேஷம் சொல்ல வழக்கம். அப்படி நம்ம ட்ரெஸ்ஸில் விஷயங்கள் கேட்காமலே தானாக நடக்கிறதோ, அது நல்லதாக நடக்கிறதோ, அதை சொல்லாமல் நடக்கிறதோ, ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு சாமான் வேறு கொடுக்கறது, அது பெரிய விசேஷம். ஒரு ஒரு சாமானுக்கு ஒரு ஒரு தடவை ஒரு பதினேழு தடவை பதினேழு இருக்கு. அப்படி நடக்கப்படுறது. இதில் இந்த விஷய விசேஷமாக ட்ரெஸ் எல்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். அது தவிர ஒரே ஒரு சுவாகாங்கிற சுவாகாங்கிற வார்த்தையை சொல்றது மட்டும் நான் சொல்லி எடுத்துக்கிறேன். அந்த சுவாகா பற்றி சொல்லும் பொழுது ஜோவானி
जुहवानी अपि माहौषा इति तद्विचिकित्सायै जन्म य एवं विद्वान् विचिकित्सति वसीय एव चेतयते तं वागभ्यवदज्जुहुतीति सोऽब्रवीत् कस्त्वमसीति ते वागित्यब्रवीत् सोजुहोत् स्वाहेति तत्स्वाहाकारस्य जन्म वर्गस्वाहाकारस्य जन्म वेद करोति स्वाहाकारेण वीर्यम् यस्यैवं विदुषः स्वाहाकारेण जुह्वति भोगायैवास्य हुतं भवति।
மாஹௌஷா மிதி தத்விஜிகித்சாயை ஏவம் வித்வான் வசீய ஏவ தம் சோ ஸ்வைவ தேவாகித்யப்ரவீத் சோஜுஹோ தத்சாகாரஸ்ய ஜன்ம ஏவ ஜன்ம வேத ஸ்வாஹாகாரேண வீரியம் யஸ்யைவம் விதுஷ ஸ்வாஹாகார ஜுஹ்வதி போகாயைவாஸ்ய ஹுதம். நம்ம சுவாஹா சுவாஹானா எல்லா ஆகுதியும் கொடுக்கும். எல்லா ஆகுதிக்கும் சுவாஹான்னு கொடுக்கும். ஒவ்வொரு பௌஷத்துங்கிறது யாகத்துக்குள்ள விஷயம். யாகத்தில் மற்றெல்லாம் சுவாஹா சுவாஹான்னு சொல்லி கொடுக்கும். சுவாஹான்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, நான் கொடுக்க போறேன், நீங்க வாங்கிக் கொள்ளுங்கள், தயவு செஞ்சு பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு அர்த்தம் சுவாஹாங்கிற பட்சத்துக்கு. சுவாஹாங்கிறது அவ்வியமான அர்த்தம். சுவாஹான்னு சுவாஹாக்கார சுவாஹா சுவாஹே சுவாஹான்னு சுவாஹான்னு ஒரு மனைவி இருக்கா அக்னி.
அவரை சுவாகான்னு பேரு. அவளை கொடுக்கும் பொழுது நமக்கு சுவாகாக்காரத்தோடு சொன்னோம்னா எஸ் சைவம் விதுஷ சுவாகாரேன ஜுஹ்வதி சுவாகாக்காரங்க வார்த்தை சொல்லி ஹோமம் பண்ணோம்னா ஒன்றுக்கு பதினாறாக ஒன்றுக்கு லட்சமாக வளரக்கூடியதான சக்தி உள்ளது சுவாகாங்க மந்திரம். அந்த இதை சொல்ல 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 நமக்கு சுவாகாங்கிறது மேல மேல நன்றாக வளர்ந்து நிறைய ஐஸ்வர்யங்கள்லாம் கிடைக்குங்கிறதாக சுவாகாகரத்தினுடைய பெருமை செய்ய ஏவக்கு சுவாகார சஜன் அந்த சுவாகா என்பதனுடைய பெருமை தெரிந்து கொண்டு யார் தெரி தெரிஞ்சுக்கிறானோ அவனுக்கு ஏகப்பட்டது கிடைச்சி ஐஸ்வர்யங்கள் நிறைய கிடைக்கிறதுங்கிறதா சொல்றார். அந்த ஐஸ்வர்யங்கள் நிறைய வந்தால் தான் நமக்கு நல்ல காரியங்கள்லாம் செலவழிக்க முடியும். காத்தால வேதத்தினுடைய பெருமையை அன்னைக்கு காத்தால சொல்லும்பொழுதோ வெங்கடே வெங்கடேஷ் ரொம்ப என்ன பண்ண ஏழு விஷயங்களை எடுத்துட்டு ரொம்ப என்ன சொன்னார். ஏ ஏழு இன்னொரு நம்பர் எனக்கு ஞாபகம் இருக்கு. மந்திரம் சமித சப்த ஜிஹ்வா
सप्तते अग्ने सप्तर्षयः सप्तधाम प्रियाणि सप्तहोत्राः सप्तधात्वा यजन्ति सप्तयो रा घृतेन।
சப்தயோ நேராவருண சாகிருதே. ஏழுக்கு நிறைய சொன்னார். ஏழுக்கு ஏழு நிறைய கூட இருக்கு. அந்த சுவாகாரத்தினால ஹோமம் பண்ணாக்க அக்னிக்கு ஏழு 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 சுவாகாரம், ஏழு ஏழு ஹவிசு எல்லாம் ஏழு ஏழு வைக்க. இந்த ஏழாக உள்ள விஷயத்துல ஏழு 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 கிழமைகள் எல்லாம் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ரொம்ப அழகாக அந்த ஏழு விஷயங்களை ரொம்ப நன்றாக எடுத்து சொன்னாருங்க. இதோடு சொல்லி இந்த வேத பெருமையை இதோடு செலுத்துகிறேன்னு எவ்வளோ நிறையங்களை சொல்லிருக்கார். எல்லாரும் இந்த விஷயத்தை ரொம்ப ச ரசமாக கேட்டு மேற்கொண்டு செல் சில விஷயங்களை சுவாரஸ்யமாக சொல்ல போகிறதா ராமகணவான் சொல்ல போகிறார். இதுபோல இந்த ஆண்டு மாதிரி வருஷா வருஷம் மேலும் மேலும் நன்றாக வளர்ந்து இது மேலும் மேலும் சாஸ்திரங்கள் வேதங்கள் எல்லாம் நன்றாக நடக்கணுங்கிறதாக பெரியவாளுடைய ஆசீர்வாதத்தை வேண்டிண்டு பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிட்டு நான் இதோட பூர்த்தி பண்ணிக்கிறேன். ஹர ஹர பார்வதி பதே.
டாக்டர் பாலாஜி அவர்கள் நமது பெருமதிப்புக்குரிய சாஸ்திரி அவர்களை கௌரவிப்பார்கள். நமது முக்கிய விருந்தினராக வந்திருக்கும் ஸ்ரீ பி இ கிருஷ்ணன் அவர்களை ஸ்ரீராம் கனபாடிகள் கௌரவிப்பார்கள்.